Theera Kanaa நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த தளத்தில் எழுத்தாளர் இந்து ஷியாம் மற்றும் எழுத்தாளர் ஆர்த்தி கோபியின் கதைகளை ஒலி புத்தகமாக நீங்கள் கேட்டு மகிழலாம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் இந்து ஷியாம் மற்றும் எழுத்தாளர் ஆர்த்தி கோபியின் கட்டுண்டேன் நின் காதலில். நான் உங்கள் rjkrithigaraj. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தீரா கனா ஆடியோ நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அத்தியாயம் 4. அலாரம் ஒலிப்பதற்கு முன்பே கண் விழித்தவனின் முதல் செயல் தன் கைபேசியை உயிர்ப்பித்து புலனமில் வாட்ஸ்அப்பில் இருக்கும் வெண்ணிலாவின் அழகிய காட்சி படிமத்தை டிஸ்பிளே பிக்சரை கண்டான். வெண்ணிலா, சுவாதி மற்றும் மீனாட்சி மூவரும் நேற்று பல கோணத்தில் புடவையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சேமித்து அதில் ஒன்றை அவள் தனது ப்ரொஃபைல் பிக்சராக வைத்திருந்தாள். அதையே சில நிமிடம் பார்த்து ரசித்தவனின் கண்களுக்கு வெண்ணிலாவின் பெயரின் கீழ் ஆன்லைன் என்று கைபேசி திரை காட்டிய நொடி அவன் இதயம் சட்டென்று படபடத்தது. அதுவரை இலகுவாக படுத்திருந்தவன் திடுமென எழுந்து அமர்ந்து ஒரு சில வினாடி அவளின் ஆன்லைன் என்ற ஸ்டேட்டஸை பார்த்தவனுக்கு அவள் தன் எதிரே நிற்பது போலவே தோன்றியது. பிறகு மெல்ல தனக்குத்தானே சிரித்து பின் தலையில் அடித்து கொண்டவன் குளியலறைக்குள் புகுந்தான். தண்ணீரின் கீழ் நனைந்தவனின் மனம் நேற்று இசைமழையில் நனைந்த பொழுது கேட்ட பாடலை ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து விசில் அடித்தபடி உற்சாகமாக குளியலை முடித்தான். அலமாரியில் இருக்கும் சட்டைகளை தேர்வு செய்ய வெகுநேரம் யோசித்தவன் பிறகு கருநீல சட்டையும் அதற்கு ஏற்ற சந்தன நிற கார் சட்டையை அணிந்து ஆளுயர கண்ணாடியின் முன் நின்று உருளும் சீப்பால் தலையை படிய வாரியவன் வயலட் ஸ்டோன் வாசனை திரவியத்தை பூசிக்கொண்டு லேப்டாப் பேக்குடன் கீழே சென்றான். பேரனின் முகத்தில் என்றுமில்லா ஒரு ஒளியை கண்ட கிருஷ்ணவேணி, என்ன செல்லா, சீக்கிரம் ஆஃபீஸ் போகணுமா? இன்னைக்கு பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா வேற இருக்க, என்ன விஷயம் என்று பொடி வைத்து வினவ, இந்த பாட்டி எப்படி ஒரு சின்ன மாற்றத்தை கூட கண்டுபிடிக்கிறாங்க. வெற்றி உஷாரு, தேவையில்லாம மாட்டிக்காத, சிரிச்சு சமாளி என்று மனதில் சொல்லிக் கொண்டான். ஏன் டார்லிங், நான் எப்பவும் போல தானே இருக்கேன், ஒருவேளை இன்னைக்கு உங்க ஹஸ்பண்ட் ஞாபகம் ஜாஸ்தியா இருக்கோ என்று பதில் கூறி கண்களை சுமிட்டினான். வெற்றி பார்ப்பதற்கு அவன் தாத்தாவின் சாலிலேயே இருப்பதால் கிருஷ்ணவேணிக்கு வெற்றி மீது தனி பிரியம். அதை கேட்டதும் அந்த வயதிலும் மறைந்த தன் கணவரை பற்றி சொன்னவுடன் நாணம் கொண்ட கிருஷ்ணவேணி, அட போடா கிண்டலா, சாப்பிடாம கிளம்பாத, உட்காரு என்று சொல்லி அவனை சிற்றுண்டி சாப்பிட வைத்தார். என்ன வெற்றி, ஏதாவது மீட்டிங்கா, இவ்வளவு சீக்கிரம் புறப்படுற என்று கௌரி வினவ, மீட்டிங் என்ற வார்த்தையை கேட்டதும் மனதில் ஆ, என்னவளை சந்திக்கதான் என்று எண்ணி மெல்லிய புன்னகை வீசி, ஆமாமா சாரி, சாப்பாடு இன்னைக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எப்பொழுதும் காரில் செல்லுபவன் இன்று எதையோ நினைத்தவனாக தன் சிகப்பு நிற ஹோண்டா பைக்கில் புறப்பட்டான். செல்லும் வழி முழுவதும் தன்னவளை காணும் ஆவலும் காதலும் கொண்டு மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தான். அலுவலக பார்க்கிங்கை அடைந்து வண்டியை பார்க் செய்துவிட்டு சில அடிகள் எடுத்து வைத்தவன் மீண்டும் வண்டியின் அருகில் சென்று அதன் கண்ணாடியில் தன்னை ஒரு முறை பார்த்து கேசத்தை சரி செய்து கொண்டான்.
லிப்டில் ஏறி 8ஆம் தளம் அடைய அதுவரை வைத்திருந்த உற்சாகம் மறைந்து மெல்லிய பதற்றம் தொற்றிக்கொண்டது அவனுக்கு. தளத்தை அடைந்ததும் அலுவலகம் உள்ளே செல்ல தயக்கம் கொண்ட கால்களை மெல்ல காம் டவுன் வெற்றி என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே ஆக்சஸ் செய்து உள்ளே நுழைந்தவனின் கண்கள் தானாக அவள் இருக்கையை பார்க்க அது ஆளின்றி போனது. நொடியில் புருவத்தை சுருக்கியவனின் இதயம் சிறு ஏமாற்றம் கொண்டது. இருக்கையில் அமர்ந்த மடிக்கணினியை உயிர்ப்பித்து மின்னஞ்சல்களை பார்த்தவனின் மனம் வெண்ணிலா இல்லாததைக் கண்டு ஒரு சில நிமிடம் கூட பொறுமையில்லாமல் எப்பொழுதும் சீக்கிரம் வருபவள் இன்று ஏன் இன்னும் வரவில்லை என்ற யோசனையில் எழுந்து கேன்டீன் சென்றான். இடது கையை கார்ச்சட்டையின் பாக்கெட்டில் விட்டுக்கொண்டு வலது கையில் காஃபி கப்புடன் கேன்டீன் வாயிலில் நின்று பார்வையை சுழல விட்டவனின் விழிகள் அப்போது ஓய்வறையிலிருந்து சுவாதியுடன் சிரித்து பேசிக்கொண்டு வந்த வெண்ணிலாவின் மீது அழுத்தமாக படிந்தது. அவள் இல்லாததைக் கண்டு ஏமாந்த மனதை எதிர்பாராமல் கண்ட நொடி அவன் கண்கள் மின்னியது. சாவகாசமாக தோழியுடன் பேசிக்கொண்டே வந்த வெண்ணிலா அப்போது எதிரில் நின்ற வெற்றியை எதிர்பாராததால் சட்டென்று அவள் விழிகள் அச்சம் கொண்டது. இருவரது பார்வை ஒரு சில நொடிகளே சங்கமித்துக் கொள்ள அதில் அதிர்ந்தது முதலில் வெற்றியே. அவள் விழிகளில் விழுந்தவனின் மனம் சட்டென்று திடுக்கிட்டு பருகிக் கொண்டிருந்த காஃபியை எதிர்பாராமல் தன் மீது சிறிது துளி சிந்திக் கொண்டான். அதையும் கவனித்த வெண்ணிலாவுக்கு அச்சம் கொண்டாலும் சிரிப்பும் சேர்ந்து வர அதை கட்டுப்படுத்தியவள், சுவாதி என்னடி வெற்றி சீக்கிரம் வந்துட்டாரு, நாம வேற ரொம்ப நேரமா ரெஸ்ட் ரூம்ல வம்பு பேசிட்டு இருந்தோம், அவர் பார்த்த விதமே பயமா இருக்கு, நாம டைம் வேஸ்ட் பண்ணுறோம்னு தப்பா எடுத்துக்க போறாரு என்று புலம்பியவளை சுவாதி, அப்படியெல்லாம் இல்லை, அவர் சாதாரணமாக தான் பார்த்தாரு, நீ தேவையில்லாம பயந்து என்னையும் பயமுறுத்தாத என்றாள். மேலதிகாரியிடம் என்றைக்கும் கெட்ட பெயர் எடுத்துவிடக் கூடாது என்பதில் கருத்தாக இருப்பதால் அன்று முழுவதும் நிலாவும் சுவாதியும் அமைதியாகவே வேலை செய்து கொண்டிருந்தனர். பிரீதா வெற்றியின் புறக்கணிப்பில் அடிபட்டவளாக தன்னை எண்ணிக்கொண்டவளின் மனதில், உன்னை தேடி பின்னால் ஓடி வருவதால் தானே என்னை புறக்கணிக்கிறாய், அந்த வலி எப்படி இருக்கும் என்று இனி உனக்கு நான் கற்றுத்தரப் போகிறேன். என்னைப் போலவே நீயும் ஒரு புறக்கணிப்பால் புண்படுவாய், காதலை யாசிக்க வேண்டுவாய் என்று கிட்டத்தட்ட மனதில் சபித்தாள். ரிவர்ஸ் சைக்காலஜி என்கின்ற பெயரில் வழக்கம் போல் குறுக்கு யோசனை கொடுத்த பிரீதாவின் வலது கை கீர்த்தனா அவளின் முதல் கட்ட நடவடிக்கையாக இனி வெற்றியை அலுவலக ரீதியாக கூட நாடாமல் நேரடியாக கிறிஸ் ஜானை அணுக கூறினாள். கிறிஸ் ஜான் அங்கு பணிபுரியும் தலைமை இயக்குனர் ஆவான். வெற்றி, சந்துரு மற்றும் சிலருக்கு உயரதிகாரி வேலை சம்பந்தமாக எதுவாயினும் அது இவர்கள் மூலமாகத்தான் செல்ல வேண்டும் என்பது அந்நிறுவனத்தின் விதி. வெற்றியை தவிர்த்துவிட்டு நேரடியாக ஜானை அணுக அவள் எண்ணினாலும் அது அவ்வளவு சுலபமில்லை என்று அவளும் அறிந்ததே. மீறினால் வெற்றியின் வேலை மட்டுமல்லாது தன்னுடைய வேலைக்கும் சேர்த்து தானே உலை வைப்பது போலான செயல். அதனால் அதை மனதில் வைத்து சாமர்த்தியமாக கையாள திட்டமிட்டாள் பிரீதா. சந்துருவிடம் வெண்ணிலாவை பற்றி பகிர நினைத்தாலும் அதை தற்காலிகமாக தள்ளி வைத்தான். அவளை காணும் பொழுதெல்லாம் அவனுள் ஏற்படும் ரசாயன மாற்றமும் இதய துடிப்பும் இன்ப அவஸ்தையை கொடுத்தாலும் சில காலம் அதை அனுபவிக்க வேண்டும் என்று அவன் மனம் யாசித்தது.
காதல் என்ற பெட்டகத்தை திறந்து அவன் கனவுகளை தன் எண்ணம் கொண்டு தீட்டிக் கொண்டிருந்தான். கடல் கொண்ட அலைக்கரையினை தொட்டு மீண்டும் தன் இருப்பிடம் சென்றாலும் அந்த செல்ல சீண்டல்களை மீண்டும் மீண்டும் சென்ற கரையை தொட்டு பார்ப்பதும் பார்த்து ஓடுவதும் போல வெற்றியின் விழிகளும் பணியில் தீவிரமாக இருந்தபோதும் வெண்ணிலாவை சென்று தீண்டுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. இப்படி அவனறியாமல் செய்யும் பார்வை மாற்றங்களை எதேச்சையாக கவனித்த இரு விழிகள் முதலில் அது அதிகார பார்வை என்றே உணர்ந்தது சுவாதியின் கண்கள். இப்படியே 3 நாட்கள் ஓட வெள்ளிக்கிழமை விடுப்பு வேண்ட கோரி மின்னஞ்சலை பிரகாஷுக்கு அனுப்பிய வெண்ணிலா அதற்கு ஒப்புதலையும் பெற்றாள். இங்க யாருக்கும் முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு. இப்போவே இப்படின்னா உங்க ஆளை பார்த்துட்டு வந்த அந்த சந்தோஷத்துல உன் முகம் இன்னும் அழக கூட்ட போகுது என்று சுவாதி நிலாவை கேலி செய்ய மீனாட்சியும் அவளுடன் இணைந்து கொண்டாள். இங்க பாரு நிலா, இந்த மாதிரி அவர் முன்னால போய் வெக்கப்பட்டு நிக்காத, அப்புறம் உன்னை அப்படியே கனடாவுக்கு கடத்திட்டு போயிட போறாரு. கொஞ்சம் எல்லா வெக்கத்தையும் சேர்த்து வச்சுக்கோமா என்று மீண்டும் சுவாதி அவளை கிண்டல் செய்ய அப்பொழுது கேன்டீனில் யாருமில்லை என்று உறுதி செய்த பின், ஏண்டி கிண்டல் பண்ண மாட்டேன், எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன் என்றாள் நிலா. ஜோக் சப்பாட் நிலா, ஃபோன்ல பேசுறது வேற, நேர்ல பேசுறது வேற, அதனால மனசை விட்டு பேசு. முக்கியமா அவருக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போ. நிச்சயமாகி முதல்ல சந்திக்கிற சந்திப்புல கொடுக்கிற பரிசு ரொம்ப ஸ்பெஷல். அது உங்க வாழ்நாள் முழுக்க அழகான ஞாபக சின்னமா இருக்கும். ஷர்ட் இல்லைன்னா அவருக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிட்டு போ. Wish you all the best. அநேகமா இந்த சந்திப்பு தான் உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி சந்திக்க போற கடைசியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ அவரை மிஸ்ஸஸ் கார்த்திகா தான் மீட் பண்ணுவ. ஸோ என்ஜாய் your டே என்று தன் தோழிக்கு மனதார வாழ்த்து கூறினாள் சுவாதி. நிலாவின் முகத்தில் என்றுமில்லாத சந்தோஷம் பிரதிபலித்ததால் அவளின் அழகு மெருகேற அதில் மீண்டும் வியந்த வெற்றியின் கண்கள் அவளின் மனதில் இருக்கும் பூரிப்பின் காரணத்தை அறிந்தால் அவன் மனம் என்ன ஆகுமோ? இரவு தனிமையை நாடி மொட்டை மாடிக்கு சென்றான் வெற்றி. அங்கு முழு நிலாவாக ஒளிந்து கொண்டிருந்த வண்ண நிலவை பார்த்தவனின் இதயம், உன் நினைவுகளில் தவிக்கும் என் மனதை திசை மாற்றிக் கொள்ள வந்தால் இங்கும் உன் ஒளியை வீசி என்னை ஆட்கொள்கிறாயே என்று அந்த வான் நிலவை பார்த்த வண்ணத்தில் தன் வெண்ணிலவை நினைத்து தவித்துக் கொண்டிருந்தான். ஏன் இப்படி என்னை வாட்டுகிறாய்? என்னை மீறிய எண்ணங்களுக்கு என்னால் தடை விதிக்க முடியாமல் செய்கிறாயே, இது காதலா என்று மனதில் விவாதம் செய்து கொண்டிருக்க காற்றில் மிதந்து வந்த கோயில் மணியோசையை இது காதல்தான் என்று ஆசிர்வதிப்பது போல் ஒலித்து பதில் கூறியது. கட்டுக்கடங்காமல் வீசிய தென்றலின் சீராக சுவாசித்தவன் தன்னை மறந்து கண்களை மூடினான். முழுமதி நிலவு, ஸ்பரிசத்தை வருடும் காற்று, மொட்டை மாடியின் தனிமை, காதில் ரீங்காரமிடும் சுவற்றுக்கோழியின் இசையை வென்று காற்றில் மிதந்து வந்த இளையராஜாவின் தேனிசை பாடல்.
விழியில் சுகம் பொழியும், இதழ் மொழியில் சுவை வழியும், எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும், தெளியாதது எண்ணம் கலையாதது வண்ணம், அழியாதது அடங்காதது அணை மீறிடும் உள்ளம், விழி தேடுது விழி வாடுது கிளி பாடுது உன் நினைவினில், சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன்னிமைகளில் தாளலயம், நிதமும் தொடரும் கனவும் நினைவும் இது மாறாது, ராகம் தாளம் பாவம் போல நானும் நீயும் சேர வேண்டும் என்று ஒலிக்க அந்த ஏகாந்த வேளையில் லயித்திருந்தவனின் கண்களுக்கு வானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தை பார்த்தபடி தன் காதலை நினைத்து இரு கைகளையும் மார்பின் குறுக்கு கட்டிக்கொண்டு கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை இழுத்து சுவாசித்தவனின் மனதில் நிம்மதி படர்ந்தது. நள்ளிரவு சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஏர் கனடா விமானத்திலிருந்து தன் வருங்கால மனைவியை பார்க்க வந்த கார்த்திக் நிலாவிற்கு தான் வந்து சேர்ந்த செய்தியை குறுஞ்செய்தியாக அனுப்பிவிட்டு அடுத்த நாள் சந்திப்பின் இடம் மற்றும் நேரத்தையும் பற்றிய விவரங்களை குறிப்பிட்டான். கண் விழித்தது முதல் கார்த்திக்கை சந்திக்கும் நாள் என்பதை நினைத்து மனதில் விழுந்த பதற்றத்தை மறைத்து கொண்டு மங்கையிடம் இயல்பாக பேசிக் கொண்டிருந்தாள். மங்கை தனிமையில் சந்திப்பதை தவிர்க்கப்பார் என்று சொன்ன போதிலும் கார்த்திக்கே மங்கையிடம் தொலைபேசியில் அழைத்து சந்திக்க அனுமதி பெற்றதால் அவரால் நிராகரிக்க முடியவில்லை. நிச்சயம் செய்த அன்றுதான் அவனை நேரில் பார்த்தது. என்னதான் தொலைபேசியில் நிதமும் பேசினாலும் நேரில் சந்தித்து பேசுவது இதுவே முதல் முறை என்பதால் ஒருவித நாணத்துடன் கார்த்திக்கிடம் எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று மனதில் ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தாள். கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு பிறகு சந்திப்பதால் ஒரு புதிய உணர்வே அவளிடம் பரவியது. கிருஷ்ணனிடமும் மங்கையிடமும் அனுமதி பெற்று கிளம்பும் சமயத்தில் மங்கை, நிலா உனக்கு எல்லாம் சொல்லித்தர தேவையில்லை, ரொம்ப நேரம் ஆக்கிடாத என்று பொதுவாகவும் நாசுக்காகவும் அறிவுரை சொல்லி அனுப்பி வைத்தார். வழக்கமாக சீக்கிரம் வருபவள் மணி 10:30 தாண்டியும் வரவில்லையே, ஒருவேளை லீவோ என்று மனதில் எழுந்த சந்தேகத்தை வெளிப்படையாக கேட்க முடியாமல் பிரகாஷை இன்டர்காமில் மீட்டிங் ரூமுக்கு அழைத்தான் வெற்றி. கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தவனை நிமிர்ந்து பார்த்தவன், ஹாய் பிரகாஷ், HR mail பண்ணியிருக்காங்க, அடுத்த வாரம் டீம் லஞ்ச் இருக்காம், இந்த மெயிலை டீமுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன், எல்லார்கிட்டையும் கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க என்று சொல்லி முடித்தவுடன் பிரகாஷ் அவன் சொன்ன விவரத்தை குறித்து கொண்டு வெளியே செல்ல எத்தனிக்க, பிரகாஷ் ஒரு நிமிஷம் என்றவன் எழுந்து தன் இடக்கையை கார் சட்டை பாக்கெட்டில் விட்டபடி, இந்தாங்க யாரெல்லாம் வர ரெடின்னு இந்த ஷீட்ல சைன் வாங்கிக்கோங்க, இதை பேஸ் பண்ணி தான் வேன் இல்லைனா கேப் அரேஞ்ச் பண்ணணுமாம், எல்லாரும் வந்திருக்காங்க தானே, so get the sign soon என்று கூறி நிலாவின் விடுப்பை நேரடியாக கேட்க முடியாமல் தன்னால் முயன்ற அளவுக்கு ஊரை சுற்றி வலம் வந்து கேட்டான். அதை கேட்ட பிரகாஷ், ஓகே வெற்றி, ஆனால் நிலா மட்டும் எனக்கு leave, can I message and ask என்றதும், ஓ அவங்க லீவா, நோ இஷ்யூஸ், அவங்க ஒருத்தர் மட்டும்தானே லீவு, நாளைக்கு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன் லீவு?
Is she alright என்று மனதில் இருந்த ஏமாற்றத்தை மறைத்து இயல்பாக கேட்டதும், பர்சனல் லீவு அப்ளை பண்ணிருக்காங்க வெற்றி என்று சொல்லிவிட்டு பிரகாஷ் வெளியேறினான். அவள் இல்லாத அலுவலகம் அவனுக்கு வெறுமையை தந்தது. சில நேரங்களில் காரணமே இன்றி நம் மனம் இனம் புரியாத பதற்றம் கொள்ளும். தன் காதலை மெல்ல உணர்ந்த தருவாயில் இருந்தவனின் உள்ளம் அன்று அவள் இல்லாதது மட்டும் காரணமின்றி வேறு ஏதோ அவன் மனதை தாக்குவது போல் உணர்ந்தான். இப்படி அவன் தவித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் வெண்ணிலா கார்த்திக்குடன் நகரத்தில் பிரசித்தி பெற்ற உணவகத்தில் அமர்ந்திருந்தாள். தன் வருங்கால கணவனின் எதிரில் நாணம் பூசிக்கொண்ட முழு வெண்ணிலவாகவே மாறியிருந்தாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்து ஆர்த்தியின் Theera Kanaa ஆடியோ நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.